ஃபஸ்ட்டு சாங் எது சார்? உங்களோட பயோ நான் செக் பண்ணும்போது டேரக்டாக இருக்கீங்க, ரைட்டர்ஸாக இருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு லிரிசிஸ்டாக இருக்கீங்க, மியூசிக்கும் அதில் போட்டிருக்கீங்க. ஸோ உங்களோட ஃபஸ்ட்டு ட்ராக் எது உங்களோட பென் கையில் வச்சது?
அனிருத்துக்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ரோமோ வீடியோ, இப்போ இந்த ஸ்கெட்ச் பண்ணுறாங்க, ஸ்கெட்ச் காமெடி பண்ணுறாங்கல்ல, before all the song launches, இவர் நெல்சனோட பண்ணுறாருல, அந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டு அனிருத் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பாரிஸ் லண்டன் ஒரு டூர் பண்ணார்.
ஆமாம் ஆமாம் sir, நெல்சன் சார்.
ஃபர்ஸ்ட் அந்த டூருக்கு அந்த ப்ரோமோ ஸ்கெட்ச் கன்சீவ் பண்ணி ஒரே நாளில் ஷூட் பண்ணி ஒரு வீடியோ பண்ணி கொடுத்தது நான் தான்.
Okay okay
மற்றவங்களாம் என்னால் முடியும்ட்டு நம்புறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக நான் அனிருத்துக்கு எப்போவுமே கிரேட்ஃபுல். அது ஒரு தலைவர் படம் மூலமாக நடந்ததுங்கிறதுக்கு அண்ட் தலைவருக்குமே நான் எப்போவுமே அவர் மூலமாக நடந்துச்சு இல்லைங்களா. நான் இதை இன்னொரு ஹீரோக்கு இருந்தேன்னா இதே மாதிரி ஒர்க் ஆயிருக்குமான்னு சொல்ல முடியாது.
ரைட். எங்கள் சைட்லலாம் பார்க்கும்போது ஏதாவது ஒன்று பிடிக்கும். இப்போ சில பேருக்குன்னா அனிமேஷன், இன்ன வரைக்கும் சில பேர் அனிமேஷன் பார்த்துட்டு இருக்காங்க, சில பேர் வந்து மியூசிக் இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் தான் எல்லாத்தையும் கற்றுப்பாங்க, ஆனால் ப்ராப்பராக கற்றுக்க மாட்டாங்க. அதில் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்கும். பட் நீங்கள் அப்படி ப்ராப்பராக கற்றுக்கலாம் கூட இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு சாங் எது சார்? உங்களோட பயோ நான் செக் பண்ணும்போது டேரக்டாக இருக்கீங்க, ரைட்டர்ஸாக இருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு லிரிசிஸ்டாக இருக்கீங்க, மியூசிக்கும் அதில் போட்டிருக்கீங்க. ஸோ உங்களோட ஃபஸ்ட்டு ட்ராக் எது உங்களோட பென் கையில் வச்சது?
ஆக்சிஜன் ஒரு பேண்டு, அந்த பேண்டில் வந்து நான் லிரிசிஸ்ட் அண்ட் அக்கேஷ்னலி சிங்கராகவும் இருந்தேன் நான்.
ஓகே ஓகே.
ஸோ நாங்கள் அனிருத்லாம் பார்த்தீங்கன்னா காம்படிட்டர்ஸ். அவர் இன்னொரு பேண்ட் ஜிங்க்ஸ்னு ஒரு பேண்டில் இருந்தார்.
இன்னொரு பேண்டில் இருந்தார். ரைட்.
ஸோ எங்கள் ஆக்சிஜன் பேண்டுக்கு நான் எழுதின பாடல்கள் தான் நான் முதல்ல எழுதின பாடல். அகந்தை சுடும்னு ஒரு பாட்டு வந்து இயற்கையை பற்றி ஒரு பாட்டு ஒன்று எழுதினேன். அது வந்து நரேஷ் ஐயர் பாடியிருப்பார். அது இண்டிபெண்ட் எங்கள் பேண்டோட ட்ராக்கு. அப்போ ஊழலான்னு ஒரு ரியாலிட்டி பேண்ட் ஷோ பேண்ட் ஒன்று இருந்துச்சு. ரஹ்மான் சார் தான் ஜட்ஜ் பண்ணார்.
ஓகே.
ஸோ அதில் எங்கள் பேண்ட் பர்ஃபார்ம் பண்ண பாடல்கள்லாம் எல்லாமே எழுதினேன். அதுக்கப்புறம் முதல்ல படத்துக்கு பாட்டு எழுதுகிற வாய்ப்பு வந்து லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க ஆரோகணம்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த படத்துக்கு கேன்னு ஒரு மியூசிக் டைரக்டர், கே யாருன்னா யுத்தம் செய், அதுக்கு அந்த படத்துக்குலாம் இசையமைப்பாளர்.
ஆ
அவர் இப்போ கன்னடா மலையாளத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே சார்,
ஸோ அவர் எங்கள் ஸ்கூல் ஜூனியர். அவர் சொல்லி விட்டுருக்காரு இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் சுபுன்னு ஒருத்தர் இருக்காரு அவர் எழுதுன்னு சொல்லிட்டு அப்படி அந்த வாய்ப்பு வந்துச்சு.
சூப்பர் இருக்கார். ஓகே.
ஆரோகணம் படத்தில் பாடல் எழுதுனா அப்படியே
அப்படியே அனிருத்துக்கிட்ட வந்து நிற்கிறீங்களே சார். ஐ மீன் உங்களோட காம்படிட்டர் தான், பட் சட சடன்னு ஒரு பேட்ச், ஒரு ஜம்ப்பு, ஆக்சுவலாக லிஃப்ட் மாதிரி, அது எப்படி சார் அந்த சான்சஸ்?
காம்படிட்டர்னா அது அவரோட கோன் ஆஃப் விஷன் சொல்லுவாங்களா, அவர் கண் பார்வைக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல நான் வேலை செஞ்சிருந்திருக்கேன்.
ஓகே.
எங்கள் படம் சுட்டக்கதை அப்படின்ற படம் நான் டைரக்ட் பண்ணேன்.
ம்.
எங்கள் படத்தோட தயாரிப்பாளர் வந்து அவர் எங்கள் எல்லாரையுமே எங்கள் படம் எதிர்நீச்சல் படத்தோட வெற்றி விழா அதோட டீம் தில்லுமுல்லுன்னு ஒரு படம் தயாரிச்சாங்க இல்லைங்களா, அந்த படம், நலனும் நந்தினியும் இன்னொரு படம், மொத்தம் ரெண்டு படம் என் ப்ரொடியூசர் தயாரிச்சது, சுட்டக்கதை, நலனும் நந்தினியும்.
ஓகே. ஆ ஆமாம் ஆமாம். Okay okay
அதே மாதிரி எங்கள் ப்ரொடியூசரும் டிஸ்ட்ரிபியூட்டரும் சேர்ந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண படங்கள் வந்து எதிர்நீச்சல் அண்ட் இது. ஸோ அதோட வெற்றி விழாக்கு எங்கள் தயாரிப்பாளர் எங்கள் எல்லாருமே சுவிட்சர்லாந்து கொண்டு போனார். அவர் சுவிட்சர்லாந்து பேஸ் பண்ண பர்சன் அவர்.
okay okay
so எங்கள் ஆடியோ லான்ச்சும் எதிர்நீச்சல் வெற்றி விழாவும் ஒன்றா நடந்துச்சு சுவிட்சர்லாண்டில்.
okay.
அப்போவுமே அணியும் நானும் கொஞ்சம் டச்சில் இருந்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு பழக்கம் அதெல்லாம் இருந்துச்சு.
Right right.
நான் ஒரு தலைவர் கண்ணின்னு அவருக்கு தெரியும் எப்போவுமே.
ஆ
அதனால நான் ஃபுல்லாக தலைவர் வீடியோஸ் இந்த மேஷப் அப்படிங்கிற விஷயம்லாம் ஃபஸ்ட்டு பேட்ச் நான் பண்ண ஆளுங்கள்ல நானும் ஒருத்தன். ஸோ அதனால் வேலையில்லா பட்டதாரிக்கு ஒரு மேஷப் நான் பண்ணேன்.
அப்படிங்களா?
அது நான் பண்ணேன்னு தெரியாமலே அனிருத்துக்கு ரீச் ஆகி அவர் வந்து தலைவருக்கு போட்டு காமிச்சு, தலைவர் என்னப்பா அது பயங்கரமாக பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இன்டெரக்டாக ஒரு டச் இருந்துகிட்டே இருந்திருக்கு.
Okay okay.
அப்புறம் சில ஆட்ஸ், சில பிராண்ட்ஸுக்கான கேம்பெயின் ஆட்ஸ் பண்ணும்போது என்னை லிரிக்ஸ்க்கு கூப்பிட்டாங்க.
ஓகே.
அப்படி அண்ட் ஆல்சோ அனிருத்துக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ப்ரோமோ வீடியோ, இப்போ இந்த ஸ்கெட்ச் பண்ணுறாங்க, ஸ்கெட்ச் காமெடி பண்ணுறாங்கல்ல, before all the song launches, இவர் நெல்சனோட பண்ணுறாருல, அந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டு அனிருத் வந்து ஃபர்ஸ்ட் இந்த பாரிஸ் லண்டன் ஒரு டூர் பண்ணார்.
ஆமாம் ஆமாம் sir, Nelson sir.
ஃபர்ஸ்ட் அந்த டூருக்கு அந்த ப்ரோமோ ஸ்கெட்ச் கன்சீவ் பண்ணி ஒரே நாளில் ஷூட் பண்ணி ஒரு வீடியோ பண்ணி கொடுத்தது நான் தான்.
Okay okay
So he knows that I am a director.
okay. So அதுதான் நீங்கள் பண்ண ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்.
அது அப்புறம் சாங்காக பார்த்தீங்கன்னா you turn அப்படின்ற ஒரு படத்தில் வந்து கர்மா சாங் சமந்தா இருப்பாங்க.
ஓகே. யூடென்ல கர்மா சாங் சமந்தா மேம்.
அது
ஸோ அதுக்கு அதுதான் ஆரம்பிச்சது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நீங்கள் கை வச்சதே hukum வந்துட்டீங்க. ஸோ hukum வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ ரெகனைசேஷன் வாங்கி கொடுத்தது? Because அந்த பாட்டு வந்து செம்ம ரீச், தலைவரோட மூவியில் இருக்கிற சாங்ஸ், நெல்சன் சாரோட பெரும் எதிர்பார்ப்புல வந்த சாங். அந்த சாங் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் கொடுத்துச்சு சார் ஆக்சுவலாக?
கதவுகள், புது வாய்ப்பு கதவுகளை திறந்துச்சு. மெயினாக முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு தரமான விஷயம் பண்ணால் கூட இண்டஸ்ட்ரி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதோட கதவுகள் திறக்கிறதுக்கு வந்து வெற்றி தான் ஒரே வெற்றினா பாப்புலராக எது வெற்றின்னு பார்க்கப்படுதோ அதுதான் வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக இருக்குது.
கண்டிப்பாக.
ஸோ நிறைய பேர் நம்ப ஆரம்பிக்கிறாங்க, ஓ இவரால் முடியும் அப்படின்றது.
ஓகே.
ஸோ அவங்க மற்றவங்களாம் என்னால் முடியும்ன்ட்டு நம்புறதுக்கு முன்னாடி எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததுக்காக நான் அனிருத்துக்கு எப்போவுமே கிரேட்ஃபுல். அது ஒரு தலைவர் படம் மூலமாக நடந்ததுங்கிறதுக்கு அண்ட் தலைவருக்குமே நான் எப்போவுமே அவர் மூலமாக நடந்துச்சு இல்லைங்களா. நான் இதை இன்னொரு ஹீரோக்கு இருந்தா இதே மாதிரி ஒர்க் ஆயிருக்குமான்னு சொல்ல முடியாது. அந்த மேஜிக் வந்து தலைவரோட மேஜிக் தான்.
இல்லை, இந்த கொஸ்டின் என்கிட்ட லாஸ்ட்ல இருந்துச்சு, மற்ற ஹீரோக்கு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் பின்னாடி உங்கள்கிட்ட கேட்குறேன் சார்.
கேளுங்க.
எனிவே சார், இப்போது நீங்கள் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வந்துட்டு ஒரு தலைவரோட கண்ணிங்கிறது அனிருத் சார் இல்லைனா உங்களை சுற்றி இருக்க ஒரு பேண்டுக்கு மட்டும் தான் தெரியிற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த ஒரு 2-3 சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு சூப்பர் சூப்பர் சார் அப்படின்னா அவர் வந்து பக்கா தலைவர். அவர் போட்டு தலைகளை குலுக்குனா ஃபுல்லாக வந்து சூப்பர் ஸ்டாரோட கவிதைகள், அவரோட டாக் மட்டும் தான் வெளிலவே வந்து விழும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பற்றி நம்ம பின்னாடி பேசுறோம் சார். ஜஸ்ட் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்ச கேள்வி என்ன அப்படின்னா, T20 world cup இப்போ லாஸ்ட்டாக போச்சு சார், உங்களுக்கு பிடிச்ச டீம்ஸ் என்ன சார்? அதில் ஆக்சுவலாக யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அகெயின் என்னோட heart goes with New Zealand, பாவமாக இருக்கும்.
New Zealand தான்.
I like Indian team தான் எப்போவுமே 100% இந்தியன் டீம் சப்போர்ட்டர் தான்.
ஓகே,
ஸோ எனக்கு அதை தவிர New Zealand பிடிச்சி இந்த தடவை South Africa வருவாங்கன்னு இருந்துச்சு. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் பயங்கர ரொம்ப வருஷமாக South Africa ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல.
ஓகே,
ஸோ எப்போவுமே அவங்க வந்து இந்த தடவை நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒன்று வரும்போது அவங்க எப்போவுமே அதான் பிரச்சனை எல்லா ஃபீல்ட்லேயுமே.
ஜெயிச்சிருவோம்.
இப்போ அவங்க வந்து இன்னொருத்தவங்க நம்ம அவங்களும் நல்லா வரணும் தான் நினைப்போம். ஆனால் அவங்க வந்து இந்தியாலாம் சப்படான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அப்போ வாடா போட்டு நாலு நீ சும்மா சீனே இருந்தா ஒரு மிதி மிதிக்கு தானே செய்வோம் அப்படின்ற மாதிரி.
அப்ப நமக்குள்ள வந்துரும். கண்டிப்பா.
ஸோ அந்த சோக்கர்ஸ் மட்டும் South Africa மட்டும் அந்த ஒரு பஞ்சாயத்து. மற்றபடி எனக்கு Afghanistan, I love Afghanistan bro.
Okay.
அவங்களோட ஸ்பிரிட் இருக்குல்ல, ஃபார் அவங்களோட நாடு இருக்கிற நிலைமைக்கு பொலிட்டிக்கலி அவங்களுக்கு challenges day in and day out, அத்தனைக்கு நடுவில் ஸ்போர்ட்ஸ் வழியாக தங்களுக்கு ஒரு தங்க நாட்டுக்கு ஒரு அடையாளத்தை மாற்றணும், வேற ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பசங்க போடுற ஒருத்தரும் ஸ்கில் எப்படி எப்படி பிக்கப் பண்ணிக்கிறாங்க, ஒருத்தரையும் மென்டார் பண்ணுறாங்க, வேற வேற டீம்ல இருக்கிற ஒரு பிளேயரை கொண்டு வந்து மென்டார் பண்ணி.
ம். ஆமா, இப்போதைக்கு ரைட் ரைட்.
ஸோ எனக்கு Afghanistan வந்து ஒரு சூப்பர் டீம் ஆஃப்ரிக்கா.
ஓகே, அந்த ஸ்போர்ட் நீங்கள் சொன்ன மாதிரி தான் உள்ள வாரும் உள்ள டிபெண்ட்ஸ் ஆன இண்டிவிஜுவல் வார் எவ்வளோ போயிட்டு இருக்கு, எவ்வளவோ பொலிட்டிக்கல் கண்டென்ட்ஸ்லாம் அங்கெல்லாம் மாறிட்டு இருக்கு. அந்த டைமில் அவங்க இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணதே ஆக்சுவலாக பெஸ்ட் விஷயம் தான். நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் டக்குன்னு அது விசிபிளே ஆகுது சார். ஆக்சுவலாக இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சா, அசோசியேட் டீம்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணேன். Because இந்த யூஎஸ்ஏ டீம்ஸ், அதுக்கப்புறம் பேரே தெரியாத நாடுகள்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு டீம்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கா?
ப்ரோ, யூரோப்பில் இருக்கிற எல்லா டீமும் திடீர் திடீர்னு ஆக்சுவலி நான் அந்த 96 வேர்ல்ட் கப்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சேன்னு நினச்சேன்ல, சொன்னேன்ல. அப்போ பார்த்தீங்கன்னா ஹாலாண்டுன்னு ஒரு டீம் இருக்கும்.
ஓகே
அது அந்த அயர்லாண்டு அந்த வேர்ல்ட் கப்பில் இருந்தாங்க.
ஓகே.
அது மாதிரி. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டீம்ஸ் எல்லாமே என்னன்னா, அந்த யூரோப்பில் வந்து யூகேவோட இன்ஃப்ளூயன்ஸ், England ஓட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் அப் அங்கே கிரிக்கெட் ஆடுவாங்க.
England ஓட
இன்னொரு விஷயம், இந்த யூஎஸ் இந்த மாதிரி டீம்ல என்ன பாதி பேர் வந்து இந்தியாவிலேருந்து Pakistan லேருந்து போய் உட்காந்துட்டு இருக்கிறவங்க தான் விளையாடிட்டு இருக்காங்க.
ஓகே, ஆமாம்.
ஸோ இங்கே ஆட முடியாது. நான் சின்ன வயசுல கிரிக்கெட் நம்ம பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும் தான் ஒரு டைமில் ஒரு சட்டன் ஏஜில் இருக்கும், நம்ம எல்லாருக்கும் இருக்குங்க. நம்ம ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடும் போதே நான் எப்படியான ஒரு நாள் இந்தியா விளையாடுவேன்னு இருக்கும்ல.
ஓகே,
நீங்கள் அது உண்மையோ பொய்யோ, அது ப்ராக்டிக்கலோ இல்லையோ,
கண்டிப்பா ஆகுமோ ஆகாதோ தெரியும், ஆனா ஜெர்சி போட்டுறணும்னு ஒரு ஐடியா.
ஏதோ ஒரு அசம்ஷன் ஒன்று இருக்கும்ல.
ரைட் ரைட்,
அந்த இதில் இருக்கும்போது நான் என்னன்னா பயங்கரம் அப்படி நம்ம செம்ம பிரில்லியன்ட் நினச்சி நம்ம போய் கென்யா, நமீபியா அந்த ஏதான ஊரில் போய் செட்டில் ஆகிட்டோம்னு வச்சுக்கோ, அந்த ஊரில் போய் நம்ம கிரிக்கெட் ஆடணும், போயிட்டு ஆடணும்ட்டு அந்த மாதிரி ஒரு அல்ப ஆசை ஒன்று இருந்துச்சு எனக்கு.
செட்டில் ஆயிட்டு அங்க நமக்கு, ஆமா, அங்க நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அப்படி நீ போயிருந்தா எந்த கண்ட்ரி போயிருப்பீங்க சார்?
இல்லை அப்படி போகுதுன்னா அந்த மாதிரி எந்த கண்ட்ரி வேணாலும் போகலாம். யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போனால் கொஞ்சம் சேலஞ்ச் ஜாஸ்தி இருக்கும். ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எங்கேயான போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு.
செட்டில் ஆகணும். Super super. Anyways, ஆக்சுவலாக நல்ல ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு. சூப்பர் சூப்பர் சார் வந்துட்டு ஆப்பிரிக்கா கண்ட்ரிக்கு வந்துட்டு வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான்ல இருக்கு. அங்கே போனாலும் நீங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு நீங்கள் தான் எழுதி கொடுக்கணும், சரிங்களா?
இல்லை இதுக்கப்புறம் அது வாய்ப்பே இல்லை ராஜா. தான் அது இந்த கிரிக்கெட்டை போய் இன்னொரு கண்ட்ரி போய் விளையாடுற அளவுக்கு.